நீ இப்படியே போனேன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையை யாராலும் தூக்கி எடுக்க முடியாது. அது எனக்கு தெரியுமோ இல்லையோ, உனக்கு ரொம்ப அதிகமாகவே தெரியும். நீ இதை இன்னும் பத்து வருஷம் நீ கண்டினியூ பண்ணிட்டேன்னா, அஞ்சு வருஷம் நீ இந்த பாவத்தை கண்டினியூ பண்ணிட்டேன்டா, உன் வாழ்க்கையை திரும்பி எவ்வளவு கொடுத்தாலும், உன்னை எத்தனை பேர் உன்னை தட்டி கொடுத்தாலும், எத்தனை பேர் உனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணலாம், உன்னை காப்பாத்துறதுக்கு எத்தனை பேர் முயற்சி எடுக்கலாம், ஆனா இதே தப்ப நீ பத்து வருஷம் பின்தொடர்ந்துட்டேன்னா உன் வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறும். ஆனா உன்னை உங்களையும் என்னையும் தூக்கி எடுக்கணும்னா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இருக்குது. வேதம் சொல்லுது, சிம்சோன் வந்து தன்னுடைய பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அவன் என்னென்னமோ முயற்சி எடுத்துட்டான். அவன் என்னென்னமோ முயற்சி எடுத்துட்டான். என்ன கட்டுங்க, அவ்வளவுதான். அவன் வந்து தன்னுடைய கையை விரிச்ச உடனே எல்லாமே அவன் விட்டு போயிருச்சு. ஆனா என்ன முயற்சி எடுக்கல அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை மட்டும் அவன் தேடவே இல்லப்பா, கர்த்தரை மட்டும் தேடவே இல்லப்பா. நீ வந்து பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு போனு யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே அது நடந்துராது. நான் இந்த தெருவுக்கு போயிட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நடந்துராது. அதை நீ எடுக்கிற முயற்சி, உன் முயற்சியை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். உன் முயற்சியை கர்த்தர் ரொம்ப விரும்புறார். ஆனா நீ உண்மையா பாவத்திலிருந்து வெளியே வரணும்னா, நீங்க பரிசுத்தமா வாழணும்னா, உங்க மேல ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டத்தை நீங்க நிறைவேற்றணும்னா, நீங்க எங்க வரணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் நீங்க நிக்காம, கர்த்தர் சமூகத்துல போய் பேசாம, நான் நம்புறேன் இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரே ஒளி அது ஆண்டவர் மட்டும்தான். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாவத்திற்கு விடுதலை கொடுக்கிற ஒரே ஒரு இடம் அது தேவ சமூகம் மட்டும்தான். வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. சிம்சோன் கடைசியாக தலைமுடியெல்லாம் சிரைக்கப்பட்டு மொட்டையை அடிச்சதுக்கு பிற்பாடு அவனுடைய அவன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே ஆண்டவரே, இந்த ஒரு டைம் மட்டும் என்ன நினைக்க மாட்டீங்களா? வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு கடைசியில் அற்புதத்தை கொடுத்தார். மக மகா எல்லாத்தையும் இழந்து, உன் மேல இருக்கிற அபிஷேகத்தை இழந்து, உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிற தேவ திட்டத்தை இழந்து, கண்டிப்பா நீ ஒரு நாள் கர்த்தர் சமூகத்துல வந்துதான்ப்பா ஆவ. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடைசி நீ கர்த்தர் சமூகத்துல தான் வந்த. நீ எங்க வேணாலும் ஓடுப்பா, நீ எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேணாலும் சுத்துப்பா, நீ உன்னுடைய சரீரத்துல எவ்வளவு முயற்சி வேணாலும் எடு. நான் சொல்லுவேன், நீ எங்க போனாலும் ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்துல நீ வந்து நின்னுதான் ஆகணும். எல்லாத்தையும் இழந்ததுக்கு பிற்பாடு நீ ஆண்டவருடைய சமூகத்துல வர்றதுக்கு முன்னாடி கர்த்தரை மட்டும் நான் நெருங்குவேன்னு ஒரு தீர்மானம் எடுத்தா உங்களை கர்த்தர் மறுபடியும் தூக்கி எடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு.